இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவை கைது செய்ய வேண்டும் என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் பதினான்கு வருடத்தை குறிக்கும் முகமாக விடுத்துள்ள அறிக்கையிலேயே அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். கோட்டபய ராஜபக்சவை கைது செய்ய வேண்டும், அதன் மூலம் அவர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தனது குற்றங்கள் குறித்து பதிலளிக்கும் நிலையை ஏற்படுத்தலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை யுத்தத்தில் சிக்குண்டதால் இலங்கையில் தமிழ் மக்களும் ஏனைய சமூக குழுக்களும் இருபத்தி ஐந்து வருடங்களாக கற்பனை செய்ய முடியாத துயரங்களில் சிக்குண்டனர் எனவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். தசாப்த கால வன்முறையும் அழிவும் எண்ணிக்கையற்ற இலங்கையர்களின் மரணத்திற்கு காரணமாக அமைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அமைதியையும் சுதந்திரத்தையும் தவிர வேறு எதனையும் வேண்டாத ஆயிரக்கணக்கான தமிழர்கள் மோதலில் இறுதி மாதங்களில் கொல்லப்பட்டனர் எனவும் அவர் தெரிவித்தார். தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் தினத்தில் இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களின் நினைவுகளை நாங்கள் கௌரவிக்கின்றோம். கொல்லப்பட்ட, பாதிக்கப்பட்ட, அறிந்தவர்கள், அறியாதவர்கள் இலங்கையின் வரலாற்றில் இருண்ட யுகத்தில் இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், அநீதிகளாக பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் நினைவு கூறுகின்றோம் எனவும் கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார். காயங்களை எதிர்காலத்திற்கான நம்பிக்கைகளாக மாற்ற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ அரசாங்கத்தை எதிர்ப்பதில் உலகிற்கு தலைமை தாங்கிய கனடாவின் முன்னிலையான கன்சர்வேட்டிவ் அரசாங்கங்களை தற்போதைய அரசாங்கம் பின்பற்ற வேண்டும். ராஜபக்ஷ அரசாங்கம் இழைத்த இனப்படுகொலை மற்றும் ஏனைய கண்டிக்கத்தக்க குற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பொதுநலவாய உச்சி மாநாட்டை கனடா புறக்கணித்தது. ஏனைய நாடுகளும் இதனை பின்பற்றி ராஜபக்ச ஆட்சியாளர்களை புறக்கணிக்கும் நிலையை ஏற்படுத்தியது. உலகம் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக நின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த இனப்படுகொலையில் ஈடுபட்டவர்களை பொறுப்பு கூறுமாறு கன்சர்வேட்டிவர்கள் இன்று வேண்டுகோள் விடுக்கின்றனர். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவை கைது செய்ய வேண்டும் என்ற இலங்கையின் மனித உரிமை பரப்புரையாளர்களின் வேண்டுகோளுடன் நாங்கள் இணைந்து கொள்கிறோம் எனவும், இதன் மூலம் அவர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தனது குற்றங்கள் குறித்து பதிலளிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.